அஞ்சூர் கிராமத்தில் திமுக கொடியேற்று விழா மற்றும் நலத்திட்ட உதவிகளை திருச்சி சிவா எம்பி கலந்து கொண்டு வழங்கினார். கிருஷ்ணகிரி பாண்டிச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மீசா மா கமலநாதன் வீட்டின் முன்பாக அமைக்கப்பட்ட திமுக புதிய கொடி கம்பத்தையும் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தே மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலையில் திமுக துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் குழு தலைவர் திருச்சி என் சிவா கலந்து கொண்டு திமுக கொடியினை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், பர்கூர் ஒன்றிய கழக செயலாளர் அறிஞர் தலைமை செயற்குழு ஜே கே கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், கிருஷ்ணகிரி நகர செயலாளர் அஸ்லம் வேலுமணி, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ் பாலாஜி, ஒன்றிய துணை செயலாளர் ராஜ் என்கின்ற ராஜதுரை, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி அரவிந்தன் உள்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் எஸ் வீரபாண்டியனார் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.